அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் ஒரப்பு அடை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து தொலி உளுந்து வந்து கருப்பு உளுந்து, தொலி உளுந்து வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். தொலி உளுந்து இல்லை அப்படின்னு பார்த்து சொன்னீங்கன்னா நீங்கள் சாதா உளுந்தே எடுத்துக்கலாம். உருட்டு உளுந்து இல்லை உடச்ச உளுந்து எதுனாலும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து தோரம்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கரிசி ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நான் வந்து நைட்டே வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ நான் நல்லா நைட்டு ஊற போட்டு நல்லா கழுவிட்டு வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது வந்து நல்லா அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, அந்த மாதிரி கொர கொரன்ட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கேன். அடுத்து வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் தேங்காய். இப்போ இது எல்லாத்தையும் இதை கருவேப்பிலை மல்லி இலை வந்து நல்லா பொடியை நறுக்கிட்டு, தேங்காய் எடுத்திருக்கேன்னா ஒரு சின்ன துண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இந்த மாதிரி நறுக்கிக்கணும். நான் இவ்வளோ பெரிய துண்டு நான் வந்து எடுத்திருக்கேன், அதை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ மல்லி இலை பொடியை நறுக்கிக்கலாம், கருவேப்பிலையை வந்து பொடியை நறுக்கிக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு. மிளகு வந்து இதோடு சேர்த்துடலாம், அரைச்சி வச்சிருக்கிறதோடி. இதை எடுத்துட்டு இந்த சோம்பு சீரகத்தோடி வந்து ஒரு 10 காஞ்ச மிளகாய். இந்த சீரகம், சோம்பு, மிளகாத்தூள் மூணையும் கொரகொரப்பாக நான் வந்து பொடி பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து இதை சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு அதில் வந்து மிளகு,
அண்ணே சும்மா போதும்.
தேங்காய், கருவேப்பிலை, மல்லி இலை, முருங்கைக்கீரை. இதுக்கு வந்து எந்த காய், சொரைக்காய் சேர்த்துக்கலாம், வாழைப்பூ சேர்த்துக்கலாம், மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம், எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம், சௌசக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு சேர்த்து நல்லா துருவிட்டு சேர்க்குவோம், நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
முருங்கைக்கீரை ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு கைப்பிடி வந்து சேர்த்தா போதும். ஏன்னா கசப்பு வரும், பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. உடம்புக்கு நல்லது தான், இருந்தாலும் இது வந்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்றதில்ல, அதனால சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க முருங்கைக்கீரை வந்து. இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நாங்கள் வந்து அடிக்கடி அதிகமாக வந்து வாழைப்பூவும் மரவள்ளி கிழங்கு தான் சேர்ப்போம். சவுசக்காய் சொரைக்காய் வந்து சேர்க்கோன்னா அவ்வளோ சேர்த்ததில்லை. ஆனால் மரவள்ளி கிழங்கு வாழைப்பூ சேர்த்து செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும் சேர்த்துட்டு. இங்கே பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன் நான் வந்து. இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டதுக்கப்புறம் இதை வந்து ஊற்றிடுறேன்னா இந்த மாதிரி ஊற்றிக்கணும். இப்போ நான் இந்த மாதிரி மூடி வச்சு நான் வந்து இது மூடிக்கிறேன். இப்போ இதை எடுத்துட்டு நான் வந்து இதை திருப்பிக்கிறேன். இது திருப்பியாச்சு. இப்போ நான் அதை வந்து எடுத்துடுறேன். பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க ரெண்டு பக்கமும். இப்போ இதை எடுத்துடலாம். ஒரப்பு அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா முறு முறுன்ட்டு இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.